நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Dindigul அருகே வக்கம்பட்டியில் உள்ள ஹோலி கிராஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சிகரங்களை நோக்கி இரண்டாம் நிகழ்வு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான ஒருநாள் பயிற்சி பட்டறை நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் வக்கம்பட்டியில் உள்ள ஹோலி கிராஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சிகரங்களை நோக்கி இரண்டாம் நிகழ்வு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான ஒருநாள் பயிற்சி பட்டறை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருநெல்வேலி முனைவர் ப. மூர்த்தி ஐபிஎஸ் அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திண்டுக்கல் நாகா குழுமம் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் பாலா படிப்பக அறங்காவலர் கே எஸ் கமலக்கண்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறுவர் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உன்னால் முடியும் என்ற தலைப்பில் வடமதுரை ஆசிரியர் எஸ். லோகமணி, அறிவுலகில் உலாவு என்ற தலைப்பில் திண்டுக்கல் பன்முகத்திறனாளர் ஆரா அருணா, விரும்பியதை செய் என்ற தலைப்பில் திண்டுக்கல் சுகாதார இணை இயக்குனர் அலுவலக தொழிலக பாதுகாப்பு உதவியாளர் ப. தங்கம், அறிவியல் போற்று என்ற தலைப்பில் அறிவியல் ஆசிரியர் எஸ். லலிதா, இளையோர் ஒன்பதாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரை பருந்தாயிரு என்ற தலைப்பில் தேவக்கோட்டை ஆனந்தா கல்லூரி செயலாளர் அருட்தந்தை சைமன் செபாஸ்டின், சிகரங்களை தொடு என்ற தலைப்பில் திண்டுக்கல் தமிழ் ஆசிரியர் பெ. கோவிந்தராஜ், சவால்களை சந்தி என்ற தலைப்பில் திண்டுக்கல் ஜிடிஎன் கலைக்கல்லூரி தமிழ் பேராசிரியர் முனைவர் வே. முத்துலட்சுமி, வாசிப்பை நேசி என்ற தலைப்பில் திண்டுக்கல் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலவாரிய கருத்தாளர் சோ. ஆல்பர்ட் பெர்னாண்டோ, இளைஞர்கள் பனிரெண்டாம் வகுப்பு மேல் கல்லூரி வரை ஆட்சி அதிகாரம் என்ற தலைப்பில் சென்னை கூடுதல் தொழிலாளர் ஆணையர் இயக்குனர் க. ஜெயபாலன், எழுத்தாளுமை என்ற தலைப்பில் பத்திரிகையாளர் எழுத்தாளர் கோவை காசு வேலாயுதன், தலைமை பண்பு என்ற தலைப்பில் புதுக்கோட்டை சென்ட்ரல் ரோட்டரி சங்கம் ஆர்டிஎன் ஜெய் பார்த்திபன், புதுக்கோட்டை ஸ்ரீ பாரதி கல்வி நிறுவனங்கள் அறங்காவலர் ஆர்டிஎன் பொறியாளர் பஷீர் அகமது, மென்திறன் என்ற தலைப்பில் திண்டுக்கல் எம்விஎம் அரசு மகளிர் கல்லூரி ஆங்கிலத்துறை இணை பேராசிரியர் முனைவர் கே எம் சுமதி ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான ஒருநாள் பயிற்சி பட்டறையை சிறப்பாக நடத்தினார்கள். இந்நிகழ்வில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவு விழாவிற்கு திண்டுக்கல் மேரேரிஸ் பல் மருத்துவமனை நிறுவனரும் படிப்பக இயக்குநருமான மருத்துவர் செந்தில்குமார் பழனிசாமி கலந்து கொண்டு உடல்நலம் மற்றும் ஊட்டச்சத்து என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றி கலந்து கொண்ட பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு ஒருநாள் பயிற்சி பட்டறை சான்றிதழ்களை வழங்கினார்.
இந்நிகழ்வில் பாலா படிப்பக செயல்பாடுகள் இயக்குனர் ஆசிரியர் எஸ். சவரிமணி, ஆலோசகர் பேராசிரியர் ஆர். மனோகரன், நிதி நிர்வாக இயக்குனர் கண்ணன் மற்றும் பிற இயக்குநர்கள், புரவலர்கள், ஆலோசகர்கள், தன்னார்வலர்கள், படிப்பக மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிகளை பாலா படிப்பக நிர்வாக இயக்குனர் எம்ஜேஎஃப் லயன் இ ஆர் நல் நாகராசன் சிறப்பாக ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வக்கம்பட்டி பாலா படிப்பகம் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான உதவிகளை Chennai Sivaram group of companies, Dindigul Udhayam Lions சங்கம் மற்றும் வக்கம்பட்டி ஹோலி கிராஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நிர்வாகம் ஆகியோர் சிறப்பாக செய்தனர். Twenty four News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.
வக்கம்பட்டி பாலா படிப்பகத்தின் சார்பில் இன்று சிகரங்களை நோக்கி டூ பாயிண்ட் ஜீரோ என்ற ஒரு நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது ஆண்டுதோறும் வக்கம்பட்டி பாலா படிப்பகம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் ஆறாம் வகுப்பு தொடங்கி பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற பள்ளி மாணவர்கள், அதற்கு மேல் இருக்கிற கல்லூரி மாணவர்கள் என இன்று இருநூத்தி ஐம்பது பேர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மூன்று தொகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு தொகுதிக்கும் நான்கு கருத்துரையாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் நான்கு வகுப்புகள் அவர்கள் நடத்துவார்கள். மாணவர்கள் நன்கு கற்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதும், அந்த கற்கும் நிகழ்வின் போது அவர்கள் இடைநிற்றல் இல்லாமல் தொடர்ந்து அவர்களுடைய படிப்பை தொடர வேண்டும் என்பதையும், பள்ளி படிப்புக்கு பிறகு அவர்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதையும், அவ்வாறு படித்து கொண்டிருக்கிற இதனுடைய பயனாக அவர்கள் அரசு மற்றும் தனியார் வேலை வாய்ப்புகளில் பெற்று தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இந்த சிகரங்களை நோக்கி என்ற இந்த நிகழ்வானது அவர்களுக்கு இந்த கருத்துக்களை எல்லாம் செய்வதற்காக சொல்வதற்காக இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது இரண்டாவது ஆண்டாக இது நடக்கிறது. பாலா படிப்பகம் இரண்டாயிரத்தி ப இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இப்பொழுது இரண்டாவது ஆண்டில் இது இருக்கிறது. முதல் ஆண்டும் இதை நடத்தினோம், இரண்டாவது ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதன் தொடக்க விழாவிற்கு நாகா குழுமங்களுடைய தலைவர் இப்பொழுது வந்து தொடக்க விழாவை நிறைவு செய்து சென்றிருக்கிறார். மாலை மயூரிஸ் பல் பல் மருத்துவமனையுடைய நிறுவனரும் மேலாண்மை இயக்குநருமான செந்தில் பழனிசாமி அவர்கள் வர இருக்கிறார்கள். இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக பாலா படிப்பகத்தினுடைய இயக்குநர்கள், ஆலோசகர்கள், தன்னார்வலர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்துகிறார்கள்.
ஆஹ், உதவி உதவியாக உதயம் லயன்ஸ் கிளப்பும் இந்த ப ஹோலி கிராஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியும் ஆஹ், சிவராம் ஆஹ், குழுமங்கள் சென்னையும் இதற்கு உதவியாக இருக்கிறார்கள். அனைவருக்கும் இந்த பாலா படிப்பகத்தினுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.